தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நிறைய இடங்களில், அதாவது 2008-6 காலகட்டத்திலிருந்து வாஸ்து சார்ந்த துறையில் இருக்கிறேன். 2012லேருந்து ஒரு பொதுவாக பணத்திற்காக வாஸ்து பார்க்குற வேலையை செய்கிற நிகழ்வு கடந்த 12 வருடங்களாக சென்னை நகரிலும் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இருக்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறது. இந்த இடத்துல நிறைய இடங்களை நான் அந்த பார்த்த அனுபவம் உண்டு. எந்த இடத்துல வடகிழக்கு பாதிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல அந்த நிகழ்வு இருக்கும். வடகிழக்கு பாதிச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆண் மக்கள் டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்க, தன்னுடைய வருமானத்தை வேறொரு இடங்களில் கொடுத்துருவாங்க. தவறான தொடர்பு, தவறான பழக்க வழக்கம் ஏற்பட்டு சொத்தே நிலைகுலைந்து போகிற, அந்த குடும்பமே நிலைகுலைந்து போகிற ஒரு நிகழ்வு ஏற்பட்டுவிடும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிறைய இடங்கள் நடந்திருக்கு. அதற்கு முக்கிய காரணம் வடகிழக்கு மூடப்படுவதும், தென்மேற்கில் வீட்டோட வெளிப்பகுதியிலோ அல்லது உள்பகுதியிலோ நாகர் இருக்கார், ஜீவன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கு பால் வைக்கிற நிகழ்வு. இது ஒரு மனம் சார்ந்த கோளாறு. அந்த எந்த ஜீவனும் அந்த இடத்துல வராது. இதுதான் உண்மை. இப்போ இந்த தென்மேற்கு வடகிழக்கு பாதிக்கின்ற இடங்களில் நிச்சயமாக இந்த நிகழ்வுகள் ஓரிரு இடங்கள் இருக்கிறது. ஆக இந்த ஜீவன்களுக்கு நாகருக்கு நான் வந்து பால் வைக்கிறேன், முட்டை வைக்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வாஸ்து ரீதியாக தென்மேற்கும் வடகிழக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று உணர வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.